கைவிடப்பட்ட வயல் பகுதி மூன்று. எல்லைகளில் மட்டும் நடைபெறுவதல்ல மோதல்கள். மோதல்கள் ஒரு நாட்டின் உள்ளேயும் நடைபெற முடியும். மோதல்கள் ஒரு நகரத்தின் உள்ளேயும் நடைபெற முடியும். மோதல்கள் ஒரு வீட்டின் உள்ளேயும் நடைபெற முடியும். மோதல்கள் எங்களின் உள்ளேயும் நடைபெற முடியும். மனிதர்களின் மனதில்தான் போர்கள் ஆரம்பிக்கின்றன. முரண்பாடுகள் வெளியே ஆரம்பிப்பதில்லை. முரண்பாடுகள் உள்ளே ஆரம்பிக்கின்றன. அத்துடன் அந்த முரண்பாடுகளுக்கான தீர்வும் உள்ளேயே உள்ளது. உங்களுடைய போரின் மத்தியிலே நின்று உங்களின் உள்ளே நடனமாடுகின்ற அமைதியை உணர்வது எப்படி இருக்கும் என உங்களுக்கு தெரியுமா? உள் அமைதி உங்களது உயிர் வாழ்க்கையில் ஒரு உறுதியான, ஒரு பொழுதும் மாறாத அத்திவாரத்தை உங்களுக்கு வழங்குகிறது. சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு புகைப்பட நிபுணர் ஒரு ஆராய்ச்சி செய்ய தீர்மானித்தார். அவர் மிகவும் பெரிய வெள்ளி தகட்டினால் ஆன ஒரு கண்ணாடியை உருவாக்கி அதனை காட்டின் மத்தியிலே வைத்து விட்டார். குரங்குகள் மிகவும் குறுகுறுப்பானவை. எனவே அவை வந்து அந்த கண்ணாடியின் முன்னால் நின்றன. அவை கத்த ஆரம்பித்தன. தங்களது பற்களை காட்டின. அந்த கண்ணாடியை அடித்தன. மிகவும் கோபப்பட்டன. பின்னர் ஓடிவிட்டன. அதன் பின்னர் மிகப்பெரிய மனித குரங்கு வந்தது. அது அந்த கண்ணாடியின் முன்னால் நின்று கத்தியது. நீ யார் என கேட்பது போல தனது நெஞ்சிலே அடித்துக் கொண்டது. அது மிகவும் கோபப்பட்டது. அது கத்தியது. மீண்டும் தனது நெஞ்சிலே அடித்துக் கொண்டது. அது முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் என நடந்து கொண்டிருந்தது. ஏன் என உங்களுக்கு தெரியுமா? அது தன்னை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அந்த மனித குரங்கு பார்த்தது அதனுடைய எதிரியை அல்ல, அது தன்னைத்தானே பார்த்தது. அந்த மனித குரங்கு தனக்கு தானே மோசமான எதிரியாக மாறிவிட்டது. நாங்கள் எங்களை கண்ணாடியில் பார்த்து எங்களை கண்டுகொள்ள முடியாமல் உள்ளோமா? நாங்கள் ஒருவரை ஒருவர் கொல்லும் பொழுது நாங்கள் எங்களையே கொல்லுகின்றோம். நாங்கள் ஒருவரிடம் இருந்து ஒருவர் கொள்ளையடிக்கும் போது நாங்கள் எங்களிடம் இருந்தே கொள்ளையடிக்கின்றோம். நீங்கள், நீங்கள், நீங்கள் என எல்லோரும் எனது பிரதிபலிப்புகள்தான். நீங்கள், நீங்கள், நீங்கள் என எல்லோரும் அந்த கண்ணாடியில் உள்ள மற்றவரது பிரதிபலிப்பாகத்தான் உள்ளீர்கள். நீங்கள் ஒருவரில் ஒருவர் கோபமடையும் பொழுது உங்களின் மேல்தான் கோபம் கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு பொய்யை சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுக்கு பொய் சொல்கின்றீர்கள். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் தீங்கு செய்யும் பொழுது நீங்கள் உங்களுக்கு தான் தீங்கு செய்கிறீர்கள். ஏனெனில் அது நீங்கள் தான் என நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. சிலர் தைவானில் வசிக்கின்றார்கள், சிலர் ஜப்பானில் வசிக்கின்றார்கள், சிலர் கனடாவில் வசிக்கின்றார்கள், சிலர் அமெரிக்காவில் வசிக்கின்றார்கள், சிலர் மெக்சிகோவில் வசிக்கின்றார்கள், சிலர் சீனாவில் வசிக்கின்றார்கள், சிலர் பிரேசிலில் வசிக்கின்றார்கள், சிலர் இங்கிலாந்தில் வசிக்கின்றார்கள். அவர்களுக்கிடையே ஏதாவது வித்தியாசம் இருக்கும் என நீங்கள் எண்ணுகிறீர்களா? அவர்கள் பேசும் மொழி வெவ்வேறானது. அவர்கள் வெவ்வேறு வகையான உணவை உண்கிறார்கள். அவர்களில் சிலர் ரோட்டின் பிழையான பக்கத்திலே கூட வாகனங்களை செலுத்துகின்றார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் வேதனையை அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் நம்பிக்கையை அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் ஏமாற்றத்தை அனுபவிக்கின்றார்கள். இந்த உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் நாங்கள் ஒரே விஷயங்களை தான் அனுபவம் செய்கின்றோம். நாங்கள் உபயோகிக்கும் சொற்கள் வேறாக இருக்கலாம்.
ஆனால் அவையெல்லாம் ஒரே விடயங்கள்தான். அமைதி எல்லோரின் உள்ளேயும் உள்ளது. அத்துடன் அது எப்பொழுதும் இருக்கும். இப்பொழுது கேள்வி என்னவென்றால் நீங்கள் ஏன் அதனை உணர்வதில்லை என்பதாகும். எங்களுக்கும் அமைதிக்கும் இடையிலே நிஜமில்லாத விஷயங்கள் வருவதுதான் நாங்கள் அமைதியை உணராததற்கு காரணமாகும். வேறு நாடுகளில் இருந்து மக்கள் வருகின்றார்கள். அப்பொழுது நீங்கள் அவர் நிச்சயம் வித்தியாசமானவராக இருக்க வேண்டும் என கூறுகிறீர்கள். நாங்கள் எவ்வாறு கட்டிடங்களை கட்டுவது என கற்றுக்கொண்டோம். எவ்வாறு விமானங்களை உருவாக்குவதென கற்றுக்கொண்டோம். எவ்வாறு கார்களை உருவாக்குவது என கற்றுக்கொண்டோம். இதனையும் அதனையும் எவ்வாறு உருவாக்குவது என கற்றுக்கொண்டோம். போர்களை எவ்வாறு உருவாக்குவதெனவும் கற்றுக்கொண்டோம். அந்த போர்களுக்கு தேவையான கருவிகளை எவ்வாறு உருவாக்குவது என்பதையும் கற்றுக்கொண்டோம். ஆனால் எவ்வாறு அமைதியில் இருப்பது என்பதனை நாங்கள் கற்றுக்கொள்ளவில்லை. மதங்களின் பெயராலே மக்கள் சண்டை போடுகிறார்கள். உயிர் வாழ்வை மதிப்பதற்கு பதிலாக அவர்கள் உயிர் வாழ்க்கையை ஏதோ ஒரு துச்சமான விஷயம் என பார்க்கிறார்கள். அடிப்படையாக மனிதனை மனிதன் மதிக்கின்ற நிலை இல்லாமல் போகும் அளவிற்கு என்ன நடந்தது? ஒருவரை பார்த்து அவர் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, அந்த தொடர்பை ஆனந்தமாக அனுபவியுங்கள். நீங்கள் எதனை நம்புகிறீர்களோ அதனை ஆனந்தமாக அனுபவியுங்கள் என கூற வேண்டும். ஆனால் என்ன நடந்தது? திடீரென்று பார்த்தால் அது நீ தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் என்ற நிலைக்கு வந்துவிடுகின்றது. எவ்வளவு காலத்திற்கு இப்படி போக முடியும்? நான் அமைதிக்கான ஒரு குரல், ஒரு மிகவும் சிறிய குரல். ஆனால் எனது குரல் அமைதியை விரும்பும் மற்றைய எல்லா மக்களது குரலுடன் சேரும் பொழுது அது மிகவும் பலத்த குரலாக மாறுகின்றது. குழப்பங்கள், பைத்தியக்காரத்தனங்கள், மன விரக்தி, பேராசை. இந்த உலகத்தில் எவ்வளவு பேராசை உள்ளது என்பது நம்ப முடியாதது. அமைதிக்கான பேராசை இருக்க வேண்டும் என நான் விரும்புகின்றேன். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதற்கான பேராசை இருக்க வேண்டும் என நான் விரும்புகின்றேன். ஆனால் அப்படி இல்லை. உங்களது சொந்த பைகளை நிரப்புவதற்கான பேராசைதான் உள்ளது. எப்படியோ அதுதான் முக்கியமாக தென்படுகிறது. பேராசை, கோபம், பயம். இங்கு ஏராளம் பேராசை உள்ளதனால் உலக அமைதி சாத்தியம் இல்லை என மக்கள் கூறுவார்கள். நான் அது பற்றி எண்ணி பார்த்தேன். பேராசை, பேராசை. இந்த உலகத்தில் அதிக அளவு பேராசை உள்ளது. பின்னர் நான் எண்ணி பார்த்தேன். அந்த பேராசைக்கு மாற்று மருந்து ஏதாவது இருக்க வேண்டும் என எண்ணினேன். அப்பொழுது நான் அந்த மாற்று மருந்தை கண்டு கொண்டேன். அது ஒன்றின் மதிப்பை அறிந்து உளமாற நன்றியை உணர்வது என அழைக்கப்படுகின்றது. பேராசை கொண்ட மக்கள் ஒரு பொழுதும் எதற்கும் உளமாற நன்றி செலுத்துவதில்லை. அவர்களால் அவ்வாறு செய்ய முடியாதுள்ளது. ஆனால் அவர்கள் ஒன்றின் மதிப்பை அறிந்து உளமாற நன்றியை உணர ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடைபெறுகின்றது தெரியுமா? அப்பொழுது அந்த மனிதத்தன்மை உள்ளே வருகின்றது. உங்களது இயல்பு என்ன என உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஏதாவது ஒன்றை விரும்பும் பொழுது, அதாவது வானொலியில் நீங்கள் விரும்பும் ஒரு பாடல் இசைக்கின்றது, அப்பொழுது நீங்கள் அந்த வானொலியின் சத்தத்தை கூட்டுவீர்கள். நீங்கள் அதனை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள்.
நீங்கள் ஏதாவது ஒன்றை சமையலறையில் சமைக்கின்றீர்கள். அது மிகவும் நன்றாக இருக்கின்றது. அப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? இதனை சுவைத்து பாருங்கள், இதனை சுவைத்து பாருங்கள் என்பீர்கள். நீங்கள் மிகவும் நல்ல ஒரு உடையை அணிந்து அழகாக தோற்றமளிக்கின்றீர்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய விரும்புவீர்கள்? அதனை மற்றவர்களுக்கு காட்ட விரும்புகிறீர்கள். இந்த உலகத்தில் பேராசையெல்லாம் இருந்த பொழுதும் ஒன்றின் மதிப்பை அறிந்து மனமாற நன்றி செலுத்தும் தன்மை இன்னமும் இருக்கின்றது. ஒன்றின் மதிப்பை அறிந்து மனமாற நன்றியை உணர்வது பேராசையை கொன்று விடுகின்றது. ஆனால் மக்கள் மனமாற நன்றியை உணர்வதில்லை. ஏனெனில் அவர்கள் ஒரே போக்கில்தான் போய்க் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வேண்டும், மேலும் மேலும் என்ற ஒரே போக்கில் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மதிப்பை அறிந்து மனமாற நன்றியை உணர ஆரம்பித்தால், அவர்கள் உண்மையிலேயே அவர்களிடம் என்ன உள்ளதோ அதனை ஆனந்தமாக அனுபவிக்க ஆரம்பித்தால், அவர்கள் ஆஹா, இது மிகவும் நல்லது, இதனை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என கூறுவார்கள். ஏனெனில் அதுதான் மனித இயல்பு. அத்துடன் நீங்கள் ஒரு மனிதன்.